Hello friends, welcome to Velrajan Crime Diaries. இன்னைக்கு நம்ம வழக்கம் போல ஒரு ட்ரூ கிரைம் கேஸ் தான் பார்க்க போறோம். யூஎஸ்ல இருக்க ஃப்ளோரிடா ஸ்டேட்ல கெவின் அண்ட் பெக்கிங்கிற ஒரு தம்பதிகள் இருந்துட்டு வராங்க. அவங்களுக்கு 9 வயசுல ஜெசிகாங்கிற ஒரு பெண் குழந்தை இருக்கு. அந்த ஜெசிகாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஏரியால, அதுவும் பக்கத்து வீட்டுக்காரங்க, அங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒருத்தவங்க. அதாவது எல்லார்கிட்டையும் அன்பா பழகுறதுல இருந்து எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்கறதுனால ஜெசிகா not அப்படின்னா எல்லாத்துக்குமே பிடிக்கும். அந்த ஜெசிகாங்கிற குழந்தைய தெரியாதவங்க யாருமே அந்த ஏரியால இருக்க முடியாது. 1996ஆம் வருஷம் ஈஸ்டருக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த கெவின் அப்படிங்கிற நபர் ஈஸ்டர் பர்ச்சேஸ் பண்றதுக்காக அவர் கார் எடுத்துட்டு போயிட்டாரு. அவங்க அம்மா வீடு ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஜெசிகாவும் வீட்டுக்குள்ள அவங்க அம்மா கூட இருந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஜெசிகா அவங்க அம்மா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இப்போ அப்பா வர்ற நேரமாச்சு, எனக்கும் ரொம்ப போர் அடிக்குது, நான் போய் வாசல்ல உட்காந்து கொஞ்சம் புக்கு படிச்சுட்டு அப்பா வர்றாரான்னு பார்க்கட்டாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, சரி ஓகே, வாசல்ல தான் விளையாடு, அதுக்கு மேலே எங்கேயும் ரொம்ப தூரமாக போகாத, அம்மாட்ட சொல்லாமல் வேற எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன்னோட பொண்ணை அனுப்பி வைக்கிறாங்க. இந்த ஜெசிகாவும் ரொம்ப ஆர்வமாக கையில் ஒரு புக்கை எடுத்துட்டு தன்னோட வீட்டு வாசல்ல போய் அந்த இடத்துல விளையாண்டுக்கிட்டே கொஞ்ச நேரம் படிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இப்படியே ஒரு மணி நேரம் கழிச்சு அவங்க அப்பா கெவின் வீட்டுக்குள்ள வர்றாரு. வந்தவன அவங்க மனைவி பேரை கூப்பிட்டுக்கிட்டே வர்றாரு. அதுக்கப்புறம் ஜெசிகா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே வர்றாரு. அப்போ அவங்க மனைவி கிச்சன்ல இருந்து வர்றாங்க. என்னாச்சு ஜெசிகா எங்கன்னு கேட்குறாங்க. என்கிட்ட கேட்டா உங்கதாம்மா இருந்தா ஜெசிகா எங்கன்னு அவங்க அப்பா திரும்ப கேட்குறாரு. இல்ல நீங்க வர்றீங்கன்னு சொல்லி வீட்டு வாசல்லே வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு போனா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடிங்கிற மாதிரி இந்த பெக்கிங்கிற பெண்மணி சொல்றாங்க. அவருக்கு இப்போ கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. Because அவர் வீட்டுக்குள்ள வரும்போது வீட்டுக்கு முன்னாடியோ இல்லை பக்கத்து வீட்லயோ எங்கேயுமே ஜெசிகா இருந்ததுக்குரிய தடயங்களே இல்லை. அவருக்கு உடனே இப்போ கன்ஃபியூஷன் ஆச்சு. இப்போ ரெண்டு பேரும் வீடு ஃபுல்லாக தேட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுக்குள்ள எங்கேயுமே ஜெசிகா இல்லை. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் போய் கேட்குறாங்க, அங்கேயும் ஜெசிகா வரலைங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரீட்டு ஃபுல்லாக தேடுறாங்க, அந்த ஏரியா ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க. பட் எங்கேயுமே ஜெசிகா இல்லைன்னு சொல்ல விட்டு இவங்க ரெண்டு பேத்துக்குமே பதட்டமாயிருச்சு. இதுக்கு மேல லேட் பண்ணா ரிஸ்க்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல தன்னோட பொண்ணு ஜெசிகா not miss ஆயிட்டாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. உடனே அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ளே போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து இவங்க கிட்ட என்ன நடந்துச்சுங்கிற ஸ்டேட்மெண்ட் வாங்கிக்கிறாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நிறைய அலர்ட்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த ஜெசிகாவை போலீஸும் வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி போலீஸ் ஜெசிகாவை வலை வீசி ரொம்ப பதட்டமா தேடிட்டு இருக்க இந்த நேரத்துல 911க்கு ஒரு கால் வருது. அந்த காலை எடுத்த உடனே அந்த ஆபரேட்டர் கேட்குறாங்க, how can I help யூன்னு கேட்குறாங்க. எதிர்முனையில் ஒரு நபர் பேச ஆரம்பிக்கிறாரு. பட் சுற்றி பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருக்கு. அதாவது ஒரு டிராஃபிக் இருக்கிற பிஸியான ஒரு இடத்துல இருந்து அவர் பேசுறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஸ்பெசிஃபிக்காக இந்த ஜெசிகாவோட வீட்டிலேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு டெசர்டரான ஒரு விவசாய நிலம் இருக்கு. அந்த நிலத்துக்கு போய் பாருங்க, அங்கே இங்கே ஜெசிகாவை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த நபர் உடனே போனை வச்சிடறாரு. ஒன்று இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் தான் போலீஸ் அவங்க ரெக்கார்டை செக் பண்ணி பார்க்கும்போது ஜெசிகா நாட்டுங்கிற ஒரு குழந்தை காணாம போயிருக்காங்க, அவங்கள தேடிட்டு இருக்காங்கிறது தெரிய வருது. இப்போ இந்த ஃபோன் எங்க இருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்க பே ஃபோன், அதாவது ஒரு பப்ளிக் பூத்துன்னு வச்சுக்கோங்களேன், அங்கிருந்து வந்திருக்கு. இப்போ போலீஸ் அங்கே போய் பார்க்குறாங்க, அந்த இடத்துல யாருமே இல்லை. பட் அந்த நபர் ஸ்பெசிஃபிக்காக சொன்ன இடம் எங்க இருக்குன்னா இந்த பே ஃபோன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 0.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அந்த இடம் இருக்கு. இப்போ போலீஸ் அந்த இடத்துக்குள்ள போய் பார்க்க விட்டு அங்க பிளாக் கலர்ல ஒரு பாலித்தீன் கவரை பார்க்குறாங்க. இந்த குப்பை போடுறதுக்காக நம்ம வீட்டில் வச்சிருப்போம்ல, ட்ராஷ் பேக்னு சொல்லுவாங்க, அந்த பாலித்தீன் கவரை பார்க்குறாங்க. போலீஸ் அந்த பாலித்தீன் கவருக்குள்ள என்ன இருக்குங்கிறத அவங்களால யூகிக்க முடியுது. இப்படி பக்கத்துல போயிட்டு அந்த பாலித்தீன் கவரை எடுத்து பார்த்த போலீஸுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. சில மணி நேரங்களுக்கு முன்னாடி காணாம போன அந்த 9 வயசு ஜெசிகாவோட இறந்த உடலை கண்டுபிடிக்கிறாங்க. அவங்களோட ஆடை எல்லாமே கலைஞ்ச நிலையில இருக்கு. மேலும் அந்த கிரைம் சீனை ஃபுல்லா போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு இடத்துல ஒரு கார் டயரோட இம்ப்ரெஷன் கிடைக்குது. That means இவங்களை கொலை பண்ண கொலைகாரன் இவங்களோட உடலை கார்ல வந்து இந்த இடத்துல தூக்கி போட்டு போயிருக்காங்கிறது மட்டும் போலீஸுக்கு ரொம்ப கிளியரா புரியுது. மேலும் அந்த இடத்துல டிராக்கிங் மார்க்னு சொல்லுவாங்க, அதாவது ஜெசிகாவை கார்ல இருந்து இப்படி தர தரன்னு இழுத்துட்டு வந்ததுக்குரிய தடயம் இருக்கிறதுனால போலீஸ் என்ன கெஸ் பண்றாங்கன்னா, இந்த உடல் ஜெசிகாவோட உடல் எந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டதோ அங்க வச்சு அவங்க கொலை செய்யப்படல, வேற இடத்துல வச்சு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. கார்ல அவங்க உடலை எடுத்துட்டு வந்து தர தரன்னு இழுத்துட்டு வந்து இந்த இடத்துல அந்த நபர் தூக்கி போட்டு போயிருக்காங்கிற மாதிரி தான் போலீஸ் ஒரு அனுமானமா யூகிக்கிறாங்க. பட் அப்படி இருந்தா கூட ஜெசிகாவோட மரணம் எப்படி நிகழ்ந்திருக்கு, அவங்களோட இறுதி நிமிடங்கள் எப்படி இருந்ததுங்கிறத பிரேத பரிசோதனை பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். இப்போ இந்த ஜெசிகாவோட உடலை கவனமா பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. பட் கிரைம் சீன்ல போலீஸுக்கு கிடைச்ச மிக மிக முக்கியமான தடயம் என்ன அப்படின்னா, இந்த ஜெசிகாவோட உடலை ஒரு ட்ராஷ் பேக்குள்ள தான் போட்டு அவன் கொடுத்திருந்தான். அதாவது குப்பை போறதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு பாலித்தீன் கவர். அந்த பிளாக் கலர் கவரை போலீஸ் ரொம்ப கவனமா எடுத்து வச்சுக்கிட்டாங்க. பட் போலீஸுக்கு அப்ப தெரிஞ்சிருக்குமா தெரியலையான்னு தெரியல, இந்த குப்பை போறதுக்காக பயன்படுத்தப்படுற கவர் தான் இந்த கேஸை சால்வ் பண்ண போகுதுன்னு. இப்ப ஜெசிகாவோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது இவங்களை கொலை பண்ண கொலைகாரன் அவங்க கிட்ட தவறா நடக்கலைங்கிறது தெரிய வருது. பட் ஜெசிகாவோட உடம்புல பல இடங்கள்ல காயங்கள் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் ஜெசிகாவோட உடலை, அதாவது அவங்களோட வயிற்று பகுதியை செக் பண்ணி பார்க்கும்போது கடைசியா அவங்க பர்கர் சாப்பிட்ருக்காங்கிறது தெரிய வருது. That means ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு பர்கர் சாப்பிட்ருக்காங்க. அந்த பர்கர் சாப்பிட்ட சில மணி நேரத்துக்குள்ளேயே அவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதனால தான் அவங்க வயிற்றுக்குள்ள அந்த ஸ்டொமக்கில் ஃபுட் கண்டென்ட் இன்னும் அப்படியே செரிமானம் இல்லாமல் இருக்கு. அவங்க அம்மா அப்பாட்ட கேட்டால் என்ன சொல்றாங்க, எங்க பொண்ணுக்கு நாங்கள் கடைசியாக பர்கர் வாங்கியே தரலங்கிறாங்க. ஸோ இது ஒரு மிக முக்கியமான தடயம். அந்த கொலைகாரன் இவங்களை கொலை பண்றதுக்கு முன்னாடி இந்த ஜெசிகாக்கு பர்கர் வாங்கி கொடுத்துருக்காங்கிறத இன்னொரு மிக முக்கியமான தடயமா போலீஸ் பாக்குறாங்க. ஜெசிகாவோட மரணம் எப்படி நிகழ்ந்திருக்கணும் டாக்டர் சொல்றாங்கன்னா, ஒன்னு, இந்த கொலைகாரன் அவங்களோட வாயை மூடி மூச்சு விட முடியாம இறந்து போயிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவன் கழுத்தை நெரிச்சிருக்கலாம். ஒட்டுமொத்தத்துல மூச்சு தடைப்பட்டதுனாலதான் அவங்களோட மரணம் நிகழ்ந்திருக்கு. அவன் உண்மையிலேயே கழுத்தை நெரிச்சானா இல்ல வாயை பொத்தி தான் அவங்களை கொலை பண்ணானாங்கிறத எங்களால உறுதியா சொல்ல முடியலைங்கிற மாதிரி தான் டாக்டர் சொல்றாங்க. எந்த ஒரு கொலை வழக்கிலையும் ஃபர்ஸ்ட் போலீஸ் ஆட்டோமேட்டிக்கா அவங்க குடும்ப உறவுகளை தான் சந்தேகப்படுவாங்க. அதுவும் இந்த மாதிரி ஒரு சிறுமி கொலை செய்யப்பட்டா ஆட்டோமேட்டிக்கா அவங்க அப்பா அம்மா மேலதான் சந்தேகம் வரும். ஸோ ஜெசிகா கொலை செய்யப்பட்டப்போ அவங்க அப்பா அம்மா எங்க இருந்தாங்கிறத போலீஸ் விசாரணை பண்றாங்க. அவங்க அம்மா என்ன சொன்னாங்க, நான் கிச்சன்ல ஃபுல்லா வேலை பார்த்துட்டு இருந்தேன், என்னோட பொண்ணு வெளியில போயிட்டாங்கிறாங்க. பட் அவங்க அம்மா பெக்கி கிச்சன்ல தான் இருந்து வேலை பார்த்தாங்க, அவங்க வீட்டுக்குள்ள தான் இருந்தாங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு யாருமே இல்லை, எந்த ஐ விட்னஸும் இல்லை. அவங்க அப்பா என்ன சொல்றாரு, நான் ஈஸ்டர் பர்ச்சேஸுக்காக வெளியில போயிருந்தேன், நான் நெடுநேரம் கழிச்சு தான் வீட்டுக்கு வந்தேங்கிறாரு. அவர் எப்போ வந்தாரு, எவ்வளோ நேரம் பர்ச்சேஸ் பண்ணாரு, அவர் வந்தப்ப ஜெசிகா இருந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறத உறுதிப்படுத்துற மாதிரி அவரையும் அவரோட ஸ்டேட்மெண்ட்டையும் உறுதிப்படுத்துற மாதிரி எந்தவித தடயமும் கிடைக்கல. இப்போ போலீஸ் இந்த கொலை செய்யப்பட்ட ஜெசிகாவோட அப்பாவோட காரை ஃபுல்லா செக் பண்ணி பார்க்கும்போது அதுல இந்த கார்பேஜ் கவரோட ஒரு பெரிய ரோலை கண்டுபிடிக்கிறாங்க. நம்மளுக்கு தெரியும் கார்பேஜ் கவர் பிளாக் கலர்ல உங்க வீட்டில் யூஸ் பண்ணுவீங்க. ஜஸ்ட் இப்படி ஒன்று எடுத்துட்டு அப்படி ரோலா இருக்கும், ஒன்று எடுத்துட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம், அடுத்து அப்படி எடுத்து எடுத்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு ரோலை தான் இவரோட கார்ல கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம வெறும் கண்ணில் நேக்கடையில் பார்க்கும்போது எல்லா பிளாஸ்டிக் கவரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ ஜெசிகாவோட அப்பாவோட கார்ல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பிளாஸ்டிக் கவரோட அந்த கார்பேஜ் கவரோட ரோல் இருக்குல்ல, அங்க இருந்து தான் இந்த ஒரு பிளாஸ்டிக் கவரை எடுத்து ஜெசிகாவை கொலை பண்ணதுக்கு அப்புறம் அவங்க உடல் அதுல போட்டிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. அதனால அவங்க அப்பாவோட கார்ல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த கார்பேஜ் பேக்கோட ரோலை வந்து போலீஸ் எவிடன்ஸ்க்காக எடுத்துக்கிட்டாங்க. இப்போ ஜெசிகாவோட உடல் எந்த ஒரு கார்பேஜ் பேக்குக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்டதோ அதை ஃபுல்லா ஃபாரன்சிக் டீம் டெஸ்ட் பண்ணி பார்க்கறாங்க. அதுல எந்த விதமான ஃபிங்கர் பிரிண்டையும் கண்டுபிடிக்க முடியல. ஃபர்ஸ்ட் இந்த ஜெசிகாவோட அப்பாக்கும் இந்த கொலைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்காங்கிறத எப்படி அவங்க நிரூபிக்க முயற்சி பண்றாங்கன்னா, அந்த பிளாஸ்டிக் பேக் எடுத்துக்கிறாங்க. அது கெவினோட அப்பாவோட கார்ல கண்டுபிடிக்கப்பட்ட அந்த கார்பேஜ் பேக்கோட ரோல்ல இருந்து தான் இந்த பேக் வந்திருக்காங்கிறத சயின்டிஸ்ட் செக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த பேட்டர்ன் மார்க் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ரெண்டுமே வேற வேற பிராண்டுன்னு தெரிய வருது. ஸோ கண்டிப்பா இந்த கெவினோட கார்ல இருந்து வந்த பிளாஸ்டிக் கவர்ல ஜெசிகாவோட உடல் போடப்படலைங்கிறது உறுதி செய்யப்படுறதுனால இப்போ ஜெசிகாவோட அப்பா இந்த கொலையை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ அவரை சஸ்பெக்ட் லிஸ்ட்ல இருந்து ரிமூவ் பண்றாங்க. இப்போ அடுத்தபடியா இந்த கேஸ்ல இன்னொரு மிக முக்கியமான தடயம் என்ன அப்படின்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி யாரோ ஒரு மர்மமான நபர் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி ஜெசிகாவோட உடல் இந்த இடத்துல இருக்கு, அதை போய் கண்டுபிடிங்கன்னு சொல்லி ஒரு நபர் கால் பண்ணாரு. சந்தேகமே கிடையாது, அந்த நபர் தான் கொலைகாரர். அதனால அந்த காலை யாரு பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா ஜெசிகாவோட கொலைகாரனை பிடிச்சிடலாம். பட் அன்பார்ச்சுனேட்டா அந்த நபர் பேசும்போது சுத்தி நிறைய டிராஃபிக் இருந்ததுனால அந்த ஆடியோ கிளாரிட்டி சரியா இல்லை. அதனால போலீஸ் என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட இருக்கிற ஃபாரன்சிக் ஆடியோ எக்ஸ்பர்ட்டை வச்சு இந்த நாய்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு அந்த வாய்ஸை கிளியர் ஆக்குறதுக்காக முயற்சி பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. பேரலா கொலை செய்யப்பட்ட ஜெசிகாவோட உடம்புலையும் நிறைய தடயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. ஒன்று அந்த கார்பேஜ் பேக் ஒரு முக்கியமான தடயம். அது தவிர இந்த ஜெசிகாவோட உடம்புல இருந்து நிறைய ஃபைபர் சாம்பிளை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஃபைபர் மெட்டீரியல்லாம் என்னங்கிறத நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் ஒரு கார்ல போறீங்க. அப்படி காரில் அப்படி சாஞ்சிட்டு போகும்போது அந்த காரில் ஒரு கவர் மாதிரி போட்டிருப்பாங்க, seat cover whatever it is. அப்படி சாயும் போது அந்த கார் சீட் கவரில் இருக்கிற ஃபைபர் மெட்டீரியல் உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு வந்துடும். ஸோ உங்கள் ட்ரெஸ்ஸில் இருக்கிற அந்த ஃபைபர் மெட்டீரியலை செக் பண்ணி பார்த்தா நீங்கள் அந்த காரில் போனீங்களா இல்லையாங்கிறத உறுதி செய்ய முடியும். அது எப்படி உறுதி செய்வாங்க? அந்த காரில் இருக்கிற ஃபைபர் சாம்பிளையும் எடுத்துப்பாங்க, உங்கள் ட்ரெஸ்ஸில் இருக்கிற ஃபைபர் சாம்பிளையும் எடுத்துப்பாங்க. ரெண்டையும் மைக்ரோஸ்கோப் கீழே வச்சு ஒப்பிட்டு பார்த்தா ரெண்டும் ஒரே சாம்பிளான்னு தெரியும். ஸோ இதுல இருந்து ஓகே வேல்ராஜன் இந்த காரில் வந்தாருன்னு சொல்லிடலாம். அந்த மாதிரி தான் இவங்க உடலை செக் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு விதமான ஃபைபர் மெட்டீரியல் கண்டுபிடிக்கிறாங்க, ரெண்டு விதமான ஹேர் சாம்பிள் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த நாலுமே ஒரு மிக மிக முக்கியமான தடயமா பார்க்கப்படுது. இப்போ ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அந்த ரெண்டு ஃபைபர் மெட்டீரியலையும் செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு ஃபைபர் மெட்டீரியல் எப்படி இருக்குன்னா, அதுல ஒரு ஃபைபர் மெட்டீரியலை செக் பண்ணி பார்க்கும்போது அது கார் சீட்ல பயன்படுத்துகிற ஒரு ஃபைபர்னு தெரிய வருது. இன்னொரு ஃபைபர் மெட்டீரியல் செக் பண்ணி பார்க்கும்போது அது வீட்டில் பயன்படுத்துகிற பெட்ஷீட் மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு ஹேர் சாம்பிள் கிடைக்குது. அந்த ரெண்டு ஹேர் சாம்பிளை செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு ஹேர் சாம்பிள் அமெரிக்கா இனத்தை சேர்ந்த ஒரு மனிதனோடதுன்னு தெரிய வருது. இன்னொரு ஹேர் சாம்பிள் ஒரு நாய்க்கு சொந்தமானதுன்னு தெரிய வருது. ஸோ இப்போ போலீஸுக்கு கிடைச்ச இந்த நாலு விதமான தடயங்களை வச்சு ஜெசிகாவோட இறுதி நிமிடங்கள் எப்படி இருந்திருக்கலாங்கிறத போலீஸ் அழகான ஒரு தியரி சொல்றாங்க. உண்மையில இந்த கேஸ்ல இதுதான் என்னை ரொம்பவே ஆச்சரியப்படுத்துச்சு. கிரைம் சீன்ல அந்த பொண்ணோட உடம்புல கிடைச்ச எவிடன்ஸை வச்சு கடைசி நிமிடம் என்னெல்லாம் நடந்திருக்கலாங்கிறத போலீஸ் எப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஓகே, ரெண்டு விதமான ஃபைபர் மெட்டீரியல் இருக்கு, ரெண்டு விதமான ஹேர் சாம்பிள் இருக்கு. அவங்க ஸ்டொமக்ல கடைசியா பர்கர் சாப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்டவொடனே கொஞ்ச நேரத்தில் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ என்ன நடந்திருக்கலாம் அப்படின்னா, மேபி ஜெசிகா ஒரு நபர் கூட ஒரு இந்த மாதிரி பர்கர் ஷாப்புக்கு போயிருக்கலாம். பர்கர் வாங்கி கொடுத்துருக்காரு அந்த நபர். அப்போ அந்த நபரோட கார்ல போகும்போது அந்த ஃபைபர் மெட்டீரியல் இவங்களோட ட்ரெஸ்ல வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த நபர் ஜெசிகாவை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. அவங்க வீட்டு பெட்ல வச்சு மேபி ஜெசிகா கிட்ட தவறா நடக்கக்கூட முயற்சி பண்ணலாம். அப்ப ஜெசிகா கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கும் போது ஜெசிகாவை கொலை பண்ணிருக்கலாம். அப்ப அந்த பெட்ஷீட்ல இருக்கிற ஃபைபர் மெட்டீரியல் ஜெசிகாவோட உடம்புல வந்திருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி அந்த நபரோட ஹேர் சாம்பிளும் ஜெசிகாவோட உடம்புக்கு வந்திருக்கு. That mean அந்த நபர் ஜெசிகா கிட்ட ஏதோ தவறா நடக்கும் முயற்சி பண்ணிருக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி ஜெசிகாவோட உடம்புல ஒரு நாயோட ஹேர் சாம்பிள் இருக்கிறதுனால மேபி ஜெசிகாவை கொலை பண்ண அந்த கொலைகாரன் வீட்டில் ஒரு நாய் வளர்க்கலாம். அப்போ ஜெசிகா அவங்க வீட்டுக்கு போகும்போது அந்த நாயோட ஹேரும் இவங்க ட்ரெஸ்ஸுக்கு வந்திருக்கலாம். ஸோ இதுதான் நடந்திருக்கலாம். அதுக்கப்புறம் இவங்களை கொலை பண்ணதுக்கப்புறம் அவன் வீட்டில் இருக்கிற ஒரு கார்பேஜ் பேக்கை எடுத்து ஜெசிகாவோட உடலை அதுக்குள்ள போட்டு திரும்ப காருக்குள்ள வச்சு ஒரு டெசர்டட் ஏரியால போய் தூக்கி போட்டு அதுக்கப்புறம் அந்த கொலைகாரன் தான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கான். அது என்ன காரணத்துக்காண்டி அவன் திரும்ப போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்கிறதுக்கு சில சைக்காட்டிஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த நபருக்கு ஜெசிகா மேல ஒரு இரக்க குணம் இருந்திருக்கு, ஏதோ அவசரத்துல கொலை பண்ணிட்டான். பட் இருந்தாலும் அவங்க அம்மா அப்பா அவங்க உடலை கண்டுபிடிக்கணும் பார்க்கணுங்கிறதுக்காண்டி இறக்கப்பட்டு தான் போலீஸுக்கு கால் பண்ணியிருக்கான். ஸோ இது இன்னொரு மிக முக்கியமான தடயமா பார்க்கப்படுது. ஒரு நபருக்கு விக்டிம் மேல இரக்கம் வருது அப்படின்னா சயின்டிஃபிக்காக அதுக்கு என்ன அர்த்தம்னா, அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிச்சயமானவங்க, நெடுநாளா ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல அறிமுகம் இருக்கிறவங்க. ஸோ அதனால இப்ப ஜெசிகாவை கொலை பண்ண அந்த கொலைகாரன் கண்டிப்பா ஜெசிகாக்கும் அவங்க குடும்பத்துக்கும் தெரிஞ்ச நபராக தான் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. இப்போ போலீஸ் யார் அந்த 911 காலை மேக் பண்ணாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இவங்க ஆடியோ எக்ஸ்பர்ட் எவ்வளவோ யூஸ் பண்ணி முயற்சி பண்ணாங்க. அந்த கொலைகாரனோட ஆடியோவோட கிளாரிட்டி அவங்களால இம்ப்ரூவ் பண்ண முடியல. அதனால இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க, நாசாவோட உதவியை தேடி போறாங்க. நாசா அவங்களோட ஸ்பேஸ் ரிசர்ச்சுக்கு எவ்வளோ அட்வான்ஸ் டெக்னாலஜி வச்சிருக்காங்க. இப்போ அவங்ககிட்ட கொடுத்து இந்த பேக்ரவுண்டில் இருக்க நாய்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு இப்போ பக்காவா அந்த நபரோட ஆடியோ ரொம்ப கிளியரா இருக்கு. இன்கேஸ் இப்போ இந்த ஆடியோ கிளியரா இருக்கிறதுனால ஜெசிகாவோட அம்மா அப்பா கிட்ட இந்த ஆடியோவை போட்டு காமிச்சா மேபி அவங்க கொலைகாரனோட ஆடியோவை ரெகக்னைஸ் பண்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ எக்ஸ்பர்ட் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா இந்த ஆடியோவை எடுத்துக்கிட்டு கொலை செய்யப்பட்ட ஜெசிகாவோட அம்மா அப்பா கிட்ட போட்டு காமிக்கிறாங்க. ஜெசிகாவோட அம்மா ஃபர்ஸ்ட் இந்த ஆடியோவை கேட்குறாங்க. நல்லா கேட்டு கேட்டு பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. சார் இன்னொருத்தர போடுங்கிறாங்க. திரும்பவும் அந்த ஆடியோ கேட்கும்போது டக்குன்னு சார் ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. இந்த வாய்ஸை நம்ம எங்கேயோ கேட்டிருக்கோமேன்னு சொல்லிவிட்டு ஃபைனலாக அவங்க ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்க. சார் இந்த வாய்ஸுக்கு சொந்தமான நபர் யாருன்னு எனக்கு தெரியும், பட் அவரோட பேர் எனக்கு தெரியாதுங்கிறாங்க. போலீஸ் கேட்குறாங்க யார் அந்த நபர்னு கேட்டதுக்கு, என்னோட பக்கத்து வீட்டில் ஒரு நபர் இருக்கார் சார், ஒரு 30 வயசு இருக்கும். அவர் அடிக்கடி ஒரு டாகை கூட்டிட்டு வாக்கிங் வருவார். அப்படி வாக்கிங் வரும்போதெல்லாம் என் பொண்ணு ஜெசிகாட்ட பேசுவார். எங்கேயாவது பார்த்தா ஹாய்ன்னு சொல்லுவார். நான் 4-5 தடவை பேசியிருக்கேன். பட் எனக்கு அவரோட பேர் ஞாபகம் இல்லை. பட் கண்டிப்பாக நான் உறுதியாக சொல்கிறேன், இது என்னோட பக்கத்து வீட்டுக்காரோட வாய்ஸ் தான் சொல்கிறாங்க. இப்போ போலீஸ் அந்த பக்கத்து வீட்டு நபர் யாருன்னு விசாரிக்கும் போது அவரோட பேரு ஜேம்ஸ் எட்வர்டுங்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க.
பட் அந்த நபர்கிட்ட போய் போலீஸ் டைரக்டா விசாரணை பண்றதுக்கு முன்னாடி பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட திரும்பவும் ஒரு 2-3 டைம் கேட்கும்போது அதுல ஒரு ஐ விட்னஸ் என்ன சொல்றாங்கன்னா, சார் இந்த பக்கத்து வீட்டுக்கார் டாக்கோட நடந்து வந்தாரு, அவர் கடைசியா ஜெசிகாவோட பேசிட்டு இருந்ததை நான் பார்த்தேங்கிற மாதிரி ஒரு ஐ விட்னஸ் சொல்றாங்க. இதையும் போலீஸ் எவிடன்ஸா ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஃபைனலா ஜேம்ஸ் எட்வர்ட் அப்படிங்கிற அந்த நபரோட வீட்டு கதவை தட்டுறாங்க. அவர் வர்றாரு. அவருக்கு பின்னாடியே ஒரு நாய்க்குட்டி வேகமா ஓடி வருது. அவர் போலீஸை பார்த்தோன்னே ஒரு சின்ன பதட்டம் வருது. சார் என்ன வேணுங்கிறாரு. இல்லை, அவங்க பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு காணாமல் போயிட்டாங்க, அந்த பொண்ணு கொலை செய்யப்பட்டிருக்காங்க, அதை பற்றி உங்ககிட்ட விசாரிக்க வந்திருக்கோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நபர் மேலே சந்தேகம் இருக்கிற மாதிரியே போலீஸ் காட்டிக்கல. அவர்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, சார் நீங்கள் கடைசியாக ஜெசிகாவை எப்பயாவது பார்த்தீங்களான்னு கேட்டதுக்கு, இல்லை சார் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, நான் பார்த்து ரொம்ப நாள் இருக்குங்கிறாங்க. பட் ஒரு ஐ விட்னஸ் சொன்னாங்க, நேற்று நீங்கள் ஜெசிகாவிட்ட பேசிகிட்டு இருந்தீங்களாமே சாயங்காலம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல விட்டு இவர் யோசிச்சு சொல்கிறாரா, ஆமாம் சார் வாக்கிங் போகும்போது பார்த்தேன், பேசினேன், அதுக்கப்புறம் அவங்க எங்கே போனாங்க எனக்கு தெரியல சார், எனக்கு இப்போ ஞாபகம் வந்துருச்சு, நான் எப்பயாவது வாக்கிங் போகும்போது அங்கே நிறைய குழந்தைகள் விளையாடுவாங்க, நிறைய பேர்கிட்ட பேசுவேன், அந்த மாதிரி கூட நான் ஜெசிகாட்ட பேசியிருக்கலாம் சார், பட் அதுக்காக நான் தான் ஜெசிகாவை ஏதாவது பண்ணேன்னு நீங்கள் சொல்லுவீங்களான்னு கேட்டதுக்கு, இல்லை சார் ஜஸ்ட் நாங்கள் ஒரு நார்மலான ஒரு இன்வெஸ்டிகேஷன் தான் வந்திருக்கோம், உங்களோட காரை செக் பண்ணி பார்க்கலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக பாருங்கிறாங்க. உடனே போலீஸும் அந்த காரை செக் பண்ணுறாங்க. காருக்குள்ளே அவர் சீட்டில் இருக்க அந்த ஃபைபர் சாம்பிளையும் எடுத்துக்கிறாங்க. அப்படி காரை ஃபுல்லாக தரவை செக் பண்ணி பார்க்கும்போது அந்த காரோட பேசஞ்சர் சீட்டுக்கு பக்கத்தில் ரீசெண்டாக பர்கர் வாங்கினதுக்குரிய அந்த பர்கர் கவர் இருக்கு. ஜென்ரலாக நம்ம மெக்டிலையோ இல்லை KFCலையோ போய் பர்கர் வாங்கிட்டு இருக்கும்போது ஒரு பாக்ஸ்குள்ளே வச்சு தருவாங்களே, அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பாக்ஸில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா சைல்டு மீல், குழந்தைகளுக்குன்னு ஒரு பர்கர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரீசெண்டாக ஏதோ ஒரு குழந்தைகளுக்கு ஒரு பர்கர் வாங்கியிருக்காரு. அந்த பர்கர் எடுத்துட்டு வந்த அந்த கவரை தான் அவரோட காரில் கண்டுபிடிக்கிறாங்க. பட் இதில் ட்விஸ்டான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜேம்ஸ் அப்படிங்கிற நபருக்கு குழந்தை கிடையாது. அவங்க மனைவி நர்ஸாக வேலை பார்க்குறாங்க. இவர் நெடுநாள் வேலை இல்லாமல் வீட்டில் இருக்காரு. அடிக்கடி ஒரு டாகை வச்சிருக்காரு, கூப்பிட்டு வாக்கிங் போயிட்டு தான் இருப்பாரு. ஸோ இவங்க வீட்டில் குழந்தையும் கிடையாது. அப்போ இவர் எதுக்காக ஒரு சைல்டு பர்கர் வாங்கினாரு அப்படிங்கிற இன்னொரு கொஸ்டினும் போலீஸுக்கு வர ஆரம்பிக்குது. இந்த கேஸ்ல ஃபர்ஸ்ட் நான் கிரைம் சீன்ல சொல்லியிருந்தேன், கிரைம் சீன்ல ஒரு கார் வந்துட்டு போனதுக்குரிய தடயம் கிடைச்சிருக்குன்னு சொன்னேன். ஸோ அந்த காரோட டயர் மார்க் எடுத்துட்டாங்க. சரி, அந்த டயர் மார்க்கையும் இந்த ஜேம்ஸுங்கிற பக்கத்து வீடு காரோட டயர் மார்க்கையும் கம்பேர் பண்ணலான்னு போனா அங்கதான் போலீஸுக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. இந்த ஜேம்ஸ் ரீசெண்டா தன்னோட கார்ல இருக்க 4 டயரையும் சேஞ்ச் பண்ணியிருக்காரு. இப்போ இவர் திடீர்னு அந்த 4 டயரையும் சேஞ்ச் பண்ணதான் போலீஸுக்கு இந்த ஜேம்ஸ் மேல மேலும் மேலும் சந்தேகத்தை அதிகப்படுத்துது. இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா மேபி ஜேம்ஸே கொலைகாரனா இருக்கட்டும், பட் போலீஸோட சந்தேகம் மட்டும் ஒரு சஸ்பெக்டுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருன்னா கண்டிப்பா கிடையாது. ஒரு ஸ்ட்ராங்கான ஃபாரன்சிக் எவிடன்ஸ் வேணும். மேபி ஜெசிகா இந்த காருக்குள்ள தான் இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம ஃபைபர் மெட்டீரியலை வச்சு சொல்ல முடியுமானா சொல்லலாம். பட் என்னைக்குமே ஃபைபர் எவிடன்ஸை மட்டும் வச்சு கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போனா அது செல்லுபடியாகாது. ஹேர் சாம்பிள் இருக்கு, அதை வச்சும் சொல்லலாம். ஹேர் சாம்பிள் எப்படின்னா டிஎன்ஏ மாதிரி 100% கிடையாது. அது ஒரு ஐடென்டிக்கல் தான் டெஸ்ட் பண்ணுவாங்க. எவ்வளவு பர்சன்டேஜ் இந்த ரெண்டு ஹேரும் ஒரே மாதிரி இருக்குன்னு தான் டெஸ்ட் பண்ணுவாங்க. பட் டிஎன்ஏ அப்படி கிடையாது. டிஎன்ஏ மேட்ச் ஆச்சுன்னா கண்டிப்பாக அவன் தான் அந்த கிரைம் சீனில் இருந்தாங்கன்னு சொல்லலாம். பட் வெறும் ஹேரையோ இந்த ஃபைபரையோ ஒரு எவிடன்ஸாக வச்சு தண்டனை வாங்கி கொடுக்க முடியாது. அதை சுற்றி ஸ்ட்ராங்கான ஒரு ஃபாரன்சிக் எவிடன்ஸ் இருக்கணும். இவன் அந்த குழந்தைய கூட்டிட்டு போய் BURGER வாங்கி கொடுத்ததை யாராவது பார்த்தாங்களா? இல்லை. அந்த குழந்தைய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனதை யாராவது பார்த்தாங்களா? இல்லை. அந்த குழந்தை இவன் வீட்டுக்குள்ள இருந்ததுக்கு இந்த ஃபைபர் மெட்டீரியல் தவிர வேற ஏதாவது தடயம் இருக்கா? இல்லை. அவன் காரை டயரை மாத்திட்டான். இப்போ அந்த கார் டயர் இம்ப்ரெஷனையும் எடுக்க முடியாது. இப்போ அவன் இந்த கேஸை எப்படி லிங்க் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ போலீஸுக்கு இன்னொரு ஐடியா வருது. ரெண்டு ஐடியா இருக்கு. ஒன்று, ஒரு ஆடியோ, அந்த 911 கால் இந்த ஜேம்ஸ் தான் பண்ணானா அப்படின்னு அவனோட ஆடியோவை வந்து ரெண்டுமே ஒப்பிட்டு பார்க்கறது. மூணாவது, ஜெசிகாவோட உடலை ஒரு கார்பேஜ் பேக்குக்குள்ள தான் கண்டுபிடிச்சாங்க. அந்த கார்பேஜ் பேக்கு இந்த ஜேம்ஸோட வீட்டில இருந்தா வந்திருக்கு அப்படின்னு உறுதிப்படுத்தினா இந்த கொலையை ஜேம்ஸ் தான் பண்ணிருப்பான்னு நிரூபிக்கலாம். இப்போ போலீஸ் அந்த ஜேம்ஸோட வீடை ஃபுல்லா செக் பண்ணி பார்க்கும்போது அவன் வீட்டுக்குள்ள ஒரு கார்பேஜ் ரோலை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ரோலோட பிராண்டும் கொலை செய்யப்பட்ட ஜெசிகாவோட உடம்பு கண்டுபிடிக்கப்பட்ட அந்த கிரைம் சீன்ல இருந்த அந்த கார்பேஜ் பேக்கோட பிராண்டும் ஒரே பிராண்ட். ஸோ இது பக்காவாக மேட்ச் ஆகுது. பட் ஒரே பிராண்டாக இருந்தால் கூட அவனோட வீட்டில் இருந்த ரோல்ல இருந்து தான் இந்த கார்பேஜ் கவர் வந்திருக்காங்கிறத நம்ம சொல்ல முடியாது. இப்போ அதை எப்படி நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ போலீஸ் அந்த கார்பேஜ் பேக் மேனுஃபேக்சரிங் பண்ற இடத்துக்கே போறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் நம்ம வெறும் கண்ணில் பார்க்கும்போது கார்பேஜ் பேக் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். பட் ஒவ்வொரு பேட்சுக்கும் ஒரு யூனிக்கான ஐடென்டிட்டி இருக்குங்கிறாங்க. ஸோ அவங்க எப்படி இன்னும் டீட்டெயிலாக போலீஸ் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னா, ஒரு கார்பேஜ் பேக் எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்கன்னா, நிறைய விதமான பிளாஸ்டிக்லாம் வச்சு அதை மெல்ட் பண்ணி ஒரு மாதிரி பண்ணி தான் இந்த பிளாஸ்டிக் கார்பேஜ் பேக் எல்லாமே பண்ணுவாங்க. பட் நிறைய பலவிதமான பிளாஸ்டிக் யூஸ் பண்ணும்போது ஒவ்வொரு பேட்சுக்கும் இந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் வந்து வேற விதமாக இருக்கும். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கார்பேஜ் பேக்கை எடுத்து அதுக்கு உள்ளே இருக்கிற சில கெமிக்கல் மூலக்கூறுகளை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கார்பேஜ் பேக்குக்கும் வித்தியாசப்படும். அதுவும் ஒவ்வொரு பேட்சுக்கும் வித்தியாசப்படும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு XYZ அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளாஸ்டிக் மெட்டீரியலை வச்சு ஃபர்ஸ்ட் ஒரு 10 செட் ஆஃப் கார்பேஜ் பேக் அவங்க கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ABCன்னு இன்னொரு பிளாஸ்டிக் மெட்டீரியலை வச்சு அடுத்த செட்டு கிரியேட் பண்ணியிருப்பாங்க. இந்த எல்லா கார்பேஜ் பேக்கும் நம்ம வெறும் கண்ணில் பார்க்கும்போது சேமாக இருந்தால் கூட அதுக்குள்ளே இருக்கிற மூலக்கூறுகள் வேற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கார்பேஜ் பேக்கை வித்தியாசப்படுத்தி பார்க்கலாம். ஒரு விஷயம். ரெண்டாவது, டை பேட்டர்ன் சொல்கிறாங்க. கார்பேஜ் பேக் எல்லாமே ஃபர்ஸ்ட் எல்லாமே ஒரு ஒயிட் கலரில் தான் ரெடி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதில் பிளாக் கலரில் டை அப்ளை பண்ணுவாங்க, அதாவது சாயம் பூசுவாங்க. அப்படி பிளாக் கலரில் சாயம் பூசும்போது அந்த சாயத்தோட பேட்டர்னும் ஒவ்வொரு பேட்சுக்கும் வித்தியாசப்படும். இது இன்னொரு மாதிரி உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னோன்னா, இன்னொரு கேஸில் பயன்படுத்தினதை நான் சொல்கிறேன். ஜீன்ஸ் இருக்குல்ல, நம்ம ரெகுலராக போடுவோம்ல ஜீன்ஸு, அது மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஒயிட் கலரில் தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதை ப்ளூ கலர் ஜீன்ஸாக மாற்றுறதுக்கு சாயம் பூசுவாங்க.
அந்த சாயத்தோட பேட்டர்னே ஒவ்வொரு ஜீன்ஸுக்கும் வித்தியாசப்படுமா, அதை கொஞ்சம் க்ளோஸாக நீங்கள் மானிட்டர் பண்ணால் தெரியும். அந்த மாதிரி தான் இந்த கார்பேஜ் பேக்குக்கும் பூசப்படுற சாயம் ஒவ்வொரு பேட்சுக்கும் வித்தியாசப்படும். ஸோ இப்போ இந்த ரெண்டு கான்செப்டை வச்சு கிரைம் சீனில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த கார்பேஜ் பேக்கையும் இப்போ கொலைகாரன் சொல்லி சந்தேகப்படுற ஜேம்ஸோட வீட்டில் கண்டுபிடிச்சப்பட்ட கார்பேஜ் பேக், இது ரெண்டோட மூலக்கூறையும் செக் பண்ணுங்க, அந்த சாயம் பூசின இருந்த பேட்டர்னையும் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லும்போது ஃபைனலாக ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் ரெண்டையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. ஃபைனலாக என்ன கன்க்ளூட் பண்ணுறாங்கன்னா இந்த ரெண்டு கார்பேஜ் பேக்குமே ஒரே பேட்சிலேருந்து வந்திருக்கு. That means crime சீனில் கண்டுபிடிக்கப்பட்ட கார்பேஜ் பேக்கில் இருக்கிற மூலக்கூறும் அந்த சாயம் பூசுகிற பேட்டர்னும் இவனோட வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட கார்பேஜ் பேக்கோட 100% மேட்ச் ஆகுறதுனால சந்தேகமே கிடையாது, இந்த கார்பேஜ் பேக் ஜேம்ஸோட வீட்டில் இருந்தா வந்திருக்கு அப்படிங்கிறது இன்னொரு மிக முக்கியமான ஆதாரமாக பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியா இன்னும் எவிடன்ஸை ஸ்ட்ராங் பண்றதுக்காக 911 கால் பண்ண அந்த ஆடியோ ரெக்கார்டிங்கும் இந்த ஜேம்ஸோட ஆடியோவையும் பேச சொல்லி ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அதுவும் 100% மேட்ச் ஆகுது. ஸோ சந்தேகமே கிடையாது, 911 காலை பண்ணி இந்த இடத்துல தான் ஜெசிகா உடலை போய் கண்டுபிடிங்கன்னு சொன்னது வேற யாரும் இல்லை, அந்த ஜேம்ஸ் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. ஸோ இப்போ அதுக்கப்புறம் கிரைம் சீனில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஜெசிகாவோட உடம்புல ரெண்டு ஃபைபர் மெட்டீரியலை கண்டுபிடிச்சாங்க. ஒரு ஃபைபர் மெட்டீரியல் இவனோட கார்லேருந்து வந்திருக்குன்னு தெரியுது, இன்னொரு ஃபைபர் மெட்டீரியல் அவனோட பெட்ரூம்ல இருக்கிற பெட்ஷீட்லேருந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு ஹேர் சாம்பிள் கண்டுபிடிச்சாங்க. அந்த ஹேர் சாம்பிளை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு ஹேர் சாம்பிள் இந்த ஜேம்ஸுக்கு சொந்தமானதுன்னு தெரியுது, இன்னொரு ஹேர் சாம்பிள் அவனோட வீட்டில் இருக்கிற நாய்க்குட்டியிலேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. ஃபைனலாக இந்த ஜேம்ஸுக்கு அகேன்ஸ்டா நிறைய தடயங்கள் இருக்கு. ஈவன் ஃபைபர் அந்த ஹேர் சாம்பிள் தவிர போலீஸ் கண்டுபிடிச்ச அந்த கார்பேஜ் பேக்கு, அந்த ஒற்றுமை, அதுக்கப்புறம் அந்த ஆடியோ கம்பேரிசன் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஃபைனலாக இந்த கேஸை போலீஸ் ட்ரையலுக்கு எடுத்துட்டு போறதுக்காக வெயிட் பண்றாங்க. ஒருத்தர் கேஸை ட்ரையலுக்கு எடுத்துட்டு போவோம். எப்போ எடுத்துட்டு போவாங்கன்னா, குற்றவாளி என்ன சொல்லுவானா, நான் இந்த கொலையை பண்ணலைன்னு சொன்னா நான் கோர்ட்டில் போய் ட்ரையலில் உங்ககிட்ட நான் சேலஞ்ச் பண்ணி பார்த்துக்கிறேன்னு சொல்லுவான். இல்லை இல்லை இந்த கொலையை நான் தான் பண்ணேன், எனக்கு ட்ரையல்லாம் வேணாம், எனக்கு குறைவான தண்டனை வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ப்ராசிக்யூட்டர் கூட ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்கன்னா ட்ரையலே நடக்காது. பட் இப்போ ஜேம்ஸுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, ப்ராசிக்யூட்டர் சைடு நிறைய எவிடன்ஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக தான் தப்பிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த கேஸ் ட்ரையலுக்கு இப்போ எடுத்துட்டு போவேனா, நான் ஒத்துக்கிறேன், நான் தான் ஜெசிகாவை கொலை பண்ணேன், எனக்கு மரண தண்டனை வாங்கி கொடுக்காதீங்கன்னு சொல்லி அவன் போலீஸ் கிட்ட கன்ஃபெஷன் கொடுத்துக்கிட்டதுனால அவங்க ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ஃபைனலா இந்த ஜேம்ஸுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. அதாவது பரோல வெளிவர முடியாத மாதிரி ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. தான் என்னதான் ஜெசிகாவை கொலை பண்ணேங்கிறதை இவன் கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டா கூட என்ன காரணத்துக்காண்டி எதுக்காண்டி ஜெசிகாவை நான் கொலை பண்ணேங்கிறத கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே மாட்டான். நான் பண்ணேன் ஒத்துக்கிட்டேன், பட் இதுக்கு மேலே என்கிட்ட என்ன டீட்டெயில்ஸும் கேட்காதீங்கிற மாதிரி இவன் சொன்னதுனால மேபி கிடைச்ச எவிடன்ஸை வச்சு என்ன நடந்திருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் ஒரு தியரி சொல்றாங்கன்னா, இந்த ஜெசிகா தன்னோட அப்பா வருவாருன்னு சொல்லி வீட்டு வாசல்ல உட்காந்துட்டு இருக்கும்போது இவன் நாய்க்குட்டியை வச்சுட்டு அந்த பக்கம் போயிருக்கான். இந்த நாய்க்குட்டியை வச்சு அவன் ஜெசிகா கூட ஒரு கான்வர்சேஷன் இனிஷியேட் பண்ணியிருக்கான். கொஞ்ச நேரம் ஜெசிகா கிட்ட பேசினதுக்கப்புறம் உனக்கு நான் BURGER வாங்கி தரேன் வர்றையான்னு கேட்டதுக்கு அவங்களும் வர்றேன்னு சொல்லிவிட்டு தன்னோட கார்ல கண்டிப்பா BURGER வாங்குறதுக்காக ஒரு ஷாப்புக்கு கூட்டிட்டு போயிருக்கான். அங்க BURGER வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் திரும்ப அதே கார்ல தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான். வீட்டுக்குள்ள பெட்ரூம்ல வச்சு என்ன நடந்ததுங்கிறத யாராலையும் யூகிக்க முடியல. கிட்டத்தட்ட அந்த ஒரு 20 மினிட்ஸ் கேப்ல ஜெசிகாவை வாயை பொத்தியோ கழுத்தை நெரிச்சோ கொலை பண்ணிட்டான். என்ன காரணத்துக்காண்டி அவன் ஜெசிகாவை கொலை பண்ணாங்கிறது யாருக்குமே தெரியல. ஈவன் அந்த வீட்டுக்குள்ள என்ன நடந்ததுங்கிறது கடைசி வரைக்கும் யாருக்குமே தெரிய போறதில்ல. ஸோ அவன் ஜெசிகாவை கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப பதட்டமாகி அவங்க உடலை டிஸ்போஸ் பண்றதுக்காக தன்னோட வீட்டுக்குள்ள இருக்க கார்பேஜ் பேக்குக்குள்ள அவங்க உடலை போட்டு திரும்ப கார்ல வச்சு ஒரு டெசர்டட் ஏரியால போய் போட்டான். பட் அப்படி இருந்தா கூட தான் ஒரு மிகப்பெரிய குற்றம் பண்ணிட்டோங்கிற குற்ற உணர்ச்சி இருந்திருக்கு. ஜெசிகா அவனுக்கு பர்சனலாக தெரிஞ்சதுனால மனசுல ஒரு சின்ன இரக்கம் வந்திருக்கு. அதனால தான் 911க்கு கால் பண்ணி ஜெசிகாவோட உடலை இந்த இடத்துல போய் கண்டுபிடிங்கிற மாதிரி ஒரு க்ளூ கொடுத்துருக்கான். அவன் என்ன காரணத்துக்காண்டி ஜெசிகாவை கொலை பண்ணான்னு தெரியல. பட் கொலையாளிக்கு தண்டனை கிடைச்சது கடைசியில மகிழ்ச்சியான விஷயம். பட் இந்த கேஸ்ல என்ன ரொம்ப ஆச்சரியப்படுத்த விஷயம் அந்த ஃபாரன்சிக் டீம் ஒர்க் பண்ண விஷயம் தான். கிரைம் சீன்ல கிடைக்கிற ஒவ்வொரு தடயமும் 1000 கதைகள் சொல்லும். அதுவும் மல்டிபிள் தடயம் கிடைக்கும் போது அதை வச்சு கடைசியில என்ன நிகழ்ந்திருக்கலாங்கிறத போலீஸால அப்படி ஒரு 1000 ஃபீட்ல இருந்து பார்க்க முடியும். நீங்க நிறைய கிரைம் மூவில பார்த்துருப்பீங்க. ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரு ஒரு கிரைம் சீனுக்கு போவார். அப்படி கிரைம் சீன்ல போகும்போது அப்படியே அவர் நினைச்சு பார்க்குற மாதிரி காமிப்பாங்க. அப்போ அந்த கொலை நடந்தது அவர் மனசுக்குள்ள அப்படியே வரும். அந்த இடத்துல போய் இவர் நிற்பாரு. அதுக்கப்புறம் அந்த குற்றவாளி வந்துட்டு போனது, அவன் வெளியில போனது, இது எல்லாமே அப்படி இவர் பார்க்குற மாதிரி அந்த இன்சிடென்ட் கண்ணு முன்னாடி நடக்கிற மாதிரி காமிப்பாங்க. அந்த மாதிரி தான் கிரைம் சீன்ல கிடைக்கிற ஒரு தடயத்தை வச்சு ஜெசிகாவோட இறுதி நிமிடங்கள் எப்படி இருக்குங்கிறத போலீஸ் சும்மா வேற லெவலில் இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் அவங்க வயிற்றுக்குள்ள அந்த ஸ்டொமக் கண்டென்ட்டை வச்சு கடைசியில் அவன் BURGER வாங்கி கொடுத்ததுலேருந்து அந்த ஃபைபர் மெட்டீரியலை வச்சு என்ன நடந்திருக்கலாங்கிற மாதிரி 100% கரெக்டாக போலீஸ் யூகிச்சிருக்காங்க. பட் இது எல்லாத்தையும் தாண்டி போலீஸோட யூகம் சரியா இருந்தா கூட அந்த கொலையாளிக்கு எப்படி தண்டனை வாங்கி கொடுத்தாங்க? அந்த கார்பேஜ் பேக்கை அதோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு போயிட்டு நம்ம வெறும் கண்ணில் பார்க்கும்போது எல்லா கார்பேஜ் பேக்கும் பிளாக் கலர்ல இருக்கிற மாதிரி தெரிஞ்சா கூட அதுக்கு உள்ள இருக்கிற மூலக்கூறுகள் வேற மாதிரி இருக்கும், அதுல பூசுற சாயத்தோட பேட்டர்னும் வேற மாதிரி இருக்குங்கிறத கண்டுபிடிச்சு அது ரெண்டும் ஒரே கார்பேஜ் பேக்கோட அந்த ஒரே ரோல்ல தான் வந்திருக்குன்னு சொல்லி நிரூபிச்சாங்க பாருங்க. சும்மா வேற லெவல் இன்வெஸ்டிகேஷன். ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க. கிரைம் சீன்ல கிடைக்கிற ஒரு எவிடன்ஸை இப்படி தான் யூஸ் பண்ணணும், அதை இப்படி யூஸ் பண்ணா எந்தவித கிரைமையும் சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு சரியான உதாரணம். ஓகே, ஃபாரன்சிக் டீம் சூப்பராக ஒர்க் பண்ணாங்க. பட் அதையும் தாண்டி இந்த கேஸ்லேருந்து ஒரு பெற்றோர்கள் குழந்தைகள் நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், பக்கத்து வீட்டுக்காரங்களா இருந்தால் கூட அது கண்டிப்பாக ஸ்ட்ரேஞ்சர் தான். பக்கத்து வீட்டுக்காரங்களோட பேசுகிற தப்பு இல்லை. அம்மா அப்பா கூட இருக்கும்போதோ இல்லை யாராவது சுற்றி பீப்புள் இருக்கும்போது பேசுகிறது தப்பு இல்லை, அவங்க வீட்டுக்கு போகிறது தப்பு இல்லை. பட் சந்தேகப்படும்படியாக அதுவும் பெண் குழந்தைகளை ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கூட பேசுறதுக்கு எப்பவுமே அனுமதிக்காங்க. குழந்தைகளுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுங்க.
ஸ்ட்ரேஞ்சர் கூட தேவையில்லாமல் கான்டாக்ட் வச்சுக்க கூடாது. ஸ்ட்ரேஞ்சர் என்ன வாங்கி தரேன்னு சொல்லி கூப்பிட்டா கூட போகக்கூடாது. அது ஈவன் பக்கத்து வீட்டுக்காரனா இருந்தால் கூட. ஸோ இந்த வீடியோவை மேபி உங்க குழந்தைகளுக்கு போட்டு காமிங்க. பாருங்க, பக்கத்து வீட்டுக்காரனா எத்தனை தடவை அவனை நம்பி அவங்க பார்த்துருப்பாங்க, பேசியிருப்பாங்க. பாருங்க, ஒரு பர்கர் வாங்கி தரேன்னு கூட்டிட்டு போயிட்டு அந்த குழந்தைய பாருங்க கொலை பண்ணியிருக்கான். ஸோ மேக் ஷுர் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட உங்க குழந்தைகள் எந்தவித கான்டாக்டும் வச்சுக்க வேணாம். அப்படி மூணாவது நபர்கிட்ட பேசினா அப்பா அம்மா முன்னாடி பேசணும். இல்லை ஒரு மூணாவது நபர்கிட்ட பேசினா அந்த தகவலை கண்டிப்பா அப்பா அம்மா கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை உங்க குழந்தைகளோட மனசுல ஆழமா பதிகிற மாதிரி சொல்லிக் கொடுங்க. இந்த ஜெசிகாவோட கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.